ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பொறுத்து இருந்தது போதும் தங்கமே. நாளை புரட்டாசி சனிக்கிழமையில் உன்னுடைய துணை உன்னிடம் வந்து விடுவார். உனக்கு உன் துணையுடன் நீ சேரப் போவது உறுதி தங்கமே. நீ நினைப்பது போல நீ வறுமையோடு இருக்கிறாய் என்று தோன்றினாலும் உண்மையில் நான் உன்னை ஒரு கருவியாகவே பயன்படுத்துகின்றேன். உன் உள்ளத்தில் பிறக்கும் கருணை, உன் கைகளால் செய்யப்படும் தர்மம், அவையே உன் வாழ்க்கையை உயர்த்தும் சக்திகள். சனீஸ்வரர் தரும் தண்டனையை கூட நீ செய்யும் கருணை புண்ணியம் மெதுவாக மாற்றி அமைக்கும். உன் கர்ம வினை சுத்தமாக ஆரம்பிக்கும். நீ தரும் அன்பு, நீ செய்யும் சிறிய உதவி கூட உன் விதியில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆகையால் தங்கமே, உன்னால் இயன்ற அளவிற்கு நல்லதே செய். அந்த ஒவ்வொரு செயலும் என்னுடைய திருவடிக்கு சமம். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் கருணை வழியே உன்னுடைய வாழ்க்கை ஒளிரப் போகின்றது. உன் மனதிற்குள் வைத்திருக்கும் கேள்விகளை எல்லாம் நான் கேட்டுவிட்டேன். என்னத்தான் நான் பாவம் பண்ணி இருக்கின்றேன், இவ்வளவு துன்பம் வந்தது என்ற உன் கண்ணீர் என் திருவடியிலே வந்து விழுந்து விட்டது. என் துணையுடன் நான் எப்போது தான் சேருவேன்? அவரை பிரிந்து நான் இந்த அளவிற்கு கஷ்டப்படுகின்றேனே, நீங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை நான் வேண்டிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த திருப்பமும் வரவில்லையே முருகனப்பா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். நீ பொறுத்து இருந்தது அனைத்தும் போதும் தங்கமே. நாளையே புரட்டாசி சனிக்கிழமையில் உன்னுடைய துணை மனம் மாறி உன்னிடம் வந்து விடுவார். தான் செய்த அனைத்து தவறுகளையும் பிழையையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார். நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக ஒளிமயமான தினமாகவே இருக்க போகின்றது. சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கவும் போகின்றாய். உன்னுடைய ஆன்மாவுக்கு வளர்ச்சி வேண்டும் என்பதற்காகவே சில பிணைப்புகள் உடைந்தன, சில உறவுகள் விலகின, சில பாரங்கள் உன் தோளில் விழுந்தன.
கடன் இருந்தாலும் மனம் உடையாமல் நான் உன்னோடு அருகே நின்று கொண்டு இருக்கின்றேன். கடன் சுமைகள் தான் உன் கர்ம வினையை குறைத்து கொண்டு இருக்கின்றது. கர்ம வினை குறைய குறைய கடன்களும் உன்னை விட்டு முடிந்துவிடும். உன்னுடைய துணையும் உன்னை தேடி வந்து விடுவார். அப்பொழுது நீ சந்தோஷமாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.